வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தொல்காப்பியத்தினுடைய சிறப்பு பாயிரத்தில் இடம்பெற்றிருக்கிற இரண்டு செய்திகளை கவனிக்க இருக்கிறோம். பணம்பாரணர் இந்த சிறப்பு பாயிரத்தை எழுதியிருக்கிறார். அவர் தொல்காப்பியருடைய ஒரு சாலை மாணாக்கர். இன்றைக்கு இருக்கிற சொல்லாடலில் சொல்லுவது என்றால் வகுப்பு தோழர் என்று சொல்லலாம், திண்ணைப்பள்ளி தோழர். அவர் எழுதியிருக்கிறார். இதில் இரண்டு செய்திகளை கவனிப்போம். தொல்காப்பியர் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்ற மூன்று அதிகாரங்களுக்கு உட்பட்டு இருபத்தி ஏழு பிரிவுகளில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்கிற ஐந்து இலக்கணங்களையும் மிக கூர்மையாகவும் தெளிவாகவும் பதிவு செய்து தந்திருக்கிறார். ஆனாலும் அந்த நூல் அப்படியே படியெடுக்கப்பட்டு ஓலைச்சுவடிகளாக தமிழகமெங்கும் இருக்கிற திண்ணைப்பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டு விடவில்லை. தொல்காப்பியர் காலத்தில் இலக்கணத்தில் சிறந்தவராக அறியப்பட்ட அதங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசான் என்கிற ஆசானுடைய தலைமையில் இந்த தொல்காப்பியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு நூற்பாவும் படித்து காட்டப்பட்டு அதற்கு விளக்கம் சொல்லப்பட்டு திருத்தங்கள் செய்யப்பட்டு அதன் பின்னரே ஓலைச்சுவடிகளிலே படியெடுக்கப்பட்டு தமிழகமெங்கும் இருக்கிற திண்ணைப்பள்ளிகளுக்கும் அரண்மனைகளுக்கும் சிற்றரசர்களுடைய கூடங்களுக்கும் புலவர் பெருமக்களுடைய இல்லங்களுக்கும் சென்று சேர்ந்திருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது காட்சிப்படுத்தி பார்க்க முடிகிறது. அப்படி என்னதான் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் வேறு ஒருவரால் அது முறைப்படுத்தப்பட்டு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற சூழல் சங்க காலத்திலே இருந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தொல்காப்பியர் தனது பெயரை இந்த நூலுக்கு வைத்திருக்கிறார். தொல்காப்பியர் என தன் பெயர் தோற்றி என்று, காலத்தை வென்று இந்த இலக்கண நூல் வாழும் என்கிற தமிழ் செருக்கு இருந்திருக்கிற காரணத்தினால்தான் தொல்காப்பியர் தனது பெயரை வைத்திருக்கிறார் என்பதையும் நாம் இணைத்து சிந்திப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.